இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 55:22. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு பாராட்டின நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காருண்யங்களுக்காய், உபகாரங்களுக்காய், அனுகூலத்துக்காய், அனுகிரகத்திற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் அறிந்து அறியாமலே செய்த சகல பாவங்களை இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால் கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்குன்னு சொன்னீங்களப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் புதிய கிருபையினாலும் நன்மையினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நிரப்புங்க இயேசு சுவாமி. அப்பா, நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு. இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தில் என்ன பாரங்கள் காணப்படுகிறதோ அப்பா, எல்லாவற்றையும் உங்கள் மேலே வைக்கிற உள்ளந்திரங்களையும் இருதயங்களையும் ஆராய்ந்தறிகிற தேவன். கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டு இருக்கிறது அப்பா. இன்னைக்கு ஆண்டவரே குடும்பத்தின் பாரங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே அப்பா. அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொன்னது போல ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்க ஆதரிங்கப்பா, நீங்க ஆசீர்வதிங்க, நீங்க காப்பாற்றுங்க, நீங்க உயர்த்துங்க, நீங்க மேன்மைப்படுத்துங்க இயேசு சுவாமி. நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று சொன்னது போல ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களையும் எந்த சூழ்நிலையை தள்ளாட விடாதபடிக்கு காத்துக்கொள்ளுங்க. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.